வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்கு. நான் பேசுகிறச்ச 60 பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. பேங்க் நிஃப்டி 30 பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. நிறைய ப்ராடர் மார்க்கெட் கீழே விழுந்திருக்கு. மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் கீழே விழுந்திருக்கு. நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டில் நல்ல ஸ்டாக்ஸ் கரெக்டாக இருக்குது, பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து கோல்டோட விலை 30 ரூபா குறைஞ்சிருக்கு. 6090, 6150யில் பார்த்தவங்களுக்கு 60 ரூபா குறைஞ்சிருக்கு. ஸோ 30லேருந்து 60 ரூபாக்குள்ள கிராமுக்கு கோல்டு குறைஞ்சிருக்கு. இது ரொம்ப நாள் தாங்காது, திரும்பி கோல்டு ஏறும். இது தங்கத்தின் சேல். இது மார்க்கெட்டோட நியூஸு. யூஎஸ் ஃபெட் மீட் வந்து 19th March இருக்கும். இந்த ஃபெட் மீட்டில் வந்து ஒன்றும் நடக்காது. That is status quo தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனால் எல்லாரும் டோன் பார்ப்பாங்க, ஹாக்கிஷா இல்லை not so ஹாக்கிஷான்னு. 2 மாதமாக இன்ஃப்ளேஷன் ரிப்போர்ட் சரியாக வரல. ஸோ அதனால் கொஞ்சம் ஹாக்கிஷாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். பட் அது நம்மளால் தெளிவாக சொல்ல முடியாது. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் என்னென்னா, டிம் குக் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சரியாக நியூஸ் சொல்லலை, தவறுதலாக சொல்லிட்டாங்கன்னு ஒரு கிளாஸ் ஆக்ஷன் லா சூட் வந்தது. அந்த கிளாஸ் ஆக்ஷன் லா சூட் பண்ணதுக்கு அந்த 2 மாதம் ஆப்பிள் ஸ்டாக் வாங்கி விற்றவங்களுக்கு $490 மில்லியன் கொடுக்கணும்னு. இது வந்து அவங்களோட 2 நாள் லாபம் தான். இது பெருசாக ஒன்றும் அவங்கள அஃபெக்ட் பண்ணாது. கேஸ் ஃபைட் பண்ணாமல் கொடுத்துட்டு போயிடுவாங்க அவங்களோட ஷேர் ஹோல்டருக்கு. ஸோ இது வந்து மிஸ்லீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேஸு. எல்லாரும் நம்ம என்விடியா ஸ்டாக்கை மட்டும்தான் பார்த்துட்ருக்கீங்க. என்விடியா இல்லாமல் மற்ற நிறைய சிப் கம்பெனி ஸ்டாக்ஸ்லாம் சூப்பராக பண்ணியிருக்கு. சூப்பர் மைக்ரோ கம்ப்யூட்டர்ஸ்னு ஒரு கம்பெனி $95லேருந்து $1024 போயிருக்கு. இது மாதிரி நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டில் அமெரிக்கன் பட்டாஸ் லிஸ்ட், ஜாப்பனீஸ் பட்டாஸ் லிஸ்ட்டில் நிறைய இருக்குது. எஸ்பெஷலி ஃபார் ஈஸ்டில் நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. ட்ரேடரை கான்டாக்ட் பண்ணுங்கள், ட்ரேடர் நம்மளுக்கு எல்லா டீட்டெயிலும் சொல்லுவார். அடுத்தது எல்ஐசி பற்றி செய்தி. எல்ஐசி 950 கீழே திரும்பி போயிடுச்சு. 950க்கு கொஞ்சம் மேலே போனோன்னா நிறைய பேர் கொண்டாடினீங்க. திரும்பி ஆஸ் யூஷுவல் ஐபிஓ ப்ரைஸு கீழே போயிடுச்சு. இது வந்து 5% மட்டும் டிஸ்இன்வெஸ்ட் பண்ணி இருக்கிற ப்ரைஸு. டபால்னு இன்னொரு 10% விற்றானா திரும்பி 600 ரூபாய்க்கு வந்துடும். அதனால் நீங்கள் வந்து அடுத்த ஐபிஓ ப்ரைஸ் போகிறத டப்புக்குன்னு விற்றுருங்க, திரும்பி இதை வாங்காதீங்க. கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கான்னா, எலெக்ஷன் ஜெயிக்கணும், அதனால் எல்ஐசி ஸ்டாஃபுக்கெலாம் 16% சம்பளத்தை ஏற்றி இருக்கிறான். சம்பளத்தை ஏற்றினா வந்து ஆகஸ்ட் 2022லேருந்து அப்படின்னா 2 வருஷம் அரியர். நம்மளாம் ப்ரைவேட் கம்பெனி அப்படின்னா இந்த மாதத்துலேருந்து தான் சம்பளம் ஏற்றுவாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, 2 வருஷத்துக்கு சேர்த்து சம்பளம் ஏற்றிட்டாங்க. அப்போனா 2 வருஷத்து சம்பளத்தையும் சேர்த்து நீங்கள் கொடுக்க போகிறோம். நம்ம தான் ஷேர் ஹோல்டர், நம்ம பேக்கெட்லேருந்து தான் போக போகுது.
இது அன்எக்ஸ்பெக்டடு, இதெல்லாம் அவங்க ப்ரொவைடே பண்ணல. ஸோ இது வந்து டெஃபினட்டாக ப்ராஃபிட் மார்ஜின்ஸை அஃபெக்ட் பண்ணும். அதனால் அலவன்ஸ் அண்ட் மற்றதை சேர்த்திங்கன்னா 22% இன்க்ரீஸ் வருது. 100 ரூபா சம்பாதிச்சிருந்தா ஒரு 122 ரூபா. இது 2 வருஷத்துக்கு முன்னாடி அரியர்ஸ்லேருந்து வரும். உங்களுக்கு டெஃபினட்டாக ஒரு 20 மாத சம்பளம் போகும் பட்ஜெட் பண்ணாமல். இது டெஃபினட்டாக மார்ஜின் அஃபெக்ட் பண்ணும். இதை தவிர இன்னொரு 20% மினிமம் எல்ஐசி விற்கணும். டைம் கேட்டிருக்காங்க 10 வருஷத்துக்கு. அப்பப்போ கவர்மெண்ட் விற்க பார்க்கும், ஃபாலோ ஆஃபர் ஃபார் சேல்னு. அதனால் எல்ஐசி ஓவரால் நெகட்டிவ், டப்புன்னு விற்றுடுங்க. ஆனுவல் காஸ்ட் வந்து 4000 கோடி எல்ஐசிக்கு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. 1 லட்சம் எம்ப்ளாயீஸ் இருக்காங்க, 30,000 பென்ஷன் வாங்குறவங்க இருக்காங்க. இது எம்ப்ளாயிக்கும் பொருந்தும், பென்ஷனுக்கும் பொருந்தும். அதனால தான் இது மாதிரி ஸ்டாக்கெல்லாம் கை வைக்காதீங்கன்னு உங்களுக்கு சொல்கிறேன். பப்ளிக் செக்டர் யூனிட்ஸ்லாம் ரொம்ப பேஸு சார், வீணாக சொல்லலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, டிவிடெண்ட் ஈல்டு வந்து நல்லா இருக்குன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. டிவிடெண்ட் ஈல்டுங்கிறது ஏன் நல்லா இருக்குன்னா, எல்லா ப்ராஃபிட்டையும் உறிஞ்சு கம்பெனியில் ஒன்றுமே இல்லாமல் சக்க பிடிக்கிற மாதிரி பிழிஞ்சு கவர்மெண்ட்டும் ஷேர் ஹோல்டரும் எடுத்துருவாங்க. பட் ஒரு பிஸ்னஸ் க்ரோ பண்ணணுன்னா அமௌண்ட்டை ரீட்டைன் பண்ணி நம்ம ரீஇன்வெஸ்ட் பண்ணணும். ஐடிசியில் கூட இவ்வளோ நாள் கழிச்சு தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 80% ஆஃப் the ப்ராஃபிட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம், 20% அவங்க ரீட்டைன் பண்ணி கம்பெனியை க்ரோ பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம்னு ஐடிசி சொல்லுது. ஐடிசி மாதிரி மொனாப்பலிலாம் எந்த கம்பெனியும் கிடையாது. பிஹெச்இஎல்லாம் எப்படின்னா, சம்பளத்தை மேனேஜ்மெண்ட்டோட ஃபீஸை கட் பண்ணி சம்பளத்தை கட் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு டிவிடெண்ட் கொடுத்துன்னு இருக்காங்க. அதனால் இதில் வந்து உங்களுக்கு எஃப்டி மாதிரி ரிட்டர்ன் வருமே தவிர பெருசாக ஸ்டாக்கில் ரேலி இருக்காது. இருந்தாலும் கரெக்ட் ஆகிடும். அதனால் இது பக்கம் போகாமல் இருக்கிறதே பெட்டர். எப்படி டேக்ஸை கட் பண்ணணும், டேக்ஸை கட் பண்ணாமல் பெட்ரோல் விலை டீசல் விலையை கட் பண்ணோன்னு ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிலாம் ஸ்டாக் கீழே விழுந்த மாதிரி இது லாங் டேர்மில் ஹர்ட் ஆகும். இது பக்கத்தில் போகாமல் இருக்கிறது நல்லது. ஜைடஸ் லைஃப் சயின்சஸுக்கு ஒரு புது ட்ரக்குக்கு USFDA approval கிடச்சிருச்சு. ஹைப்பர் பிளாஸ்மா அப்படிங்கிற ஒன்று. இது யூரினேஷன் டிஃபிகல்ட்டியை சால்வ் பண்ணுறது, ப்ராஸ்ட்ரேட் என்லார்ஜ்மெண்ட்டை சால்வ் பண்ணுறது. அதனால் இதுக்கு ட்ரக்கு கிடச்சிருச்சு. அதனால் 1010 ரூபாய்க்கு வந்து ஷேர் விலை ஏறிடுச்சு. பைபேக் 1000 ரூபாயில் இருந்தது, பைபேக் ப்ரைஸுக்கு மேலே போயிடுச்சு. P/E ratio 30. நம்ம வந்து கன்சிடர் பண்ணதுலேயே ரேட்டு பயங்கரமாக ஏறிடுச்சு. Thank you very மச்னு சொல்லி நம்ம பேக்கெட்டில் போட்டு பத்திரமா வச்சுருப்போம். அடுத்தது ஃபின்டெக்கில் வந்து 77% மார்க்கெட் ஷேர் இருக்குது ஸ்மால் சைஸ் டிக்கெட் லோனுக்கு. ஸோ இது வந்து இன் 2018 அது 29%ஆக இருக்குது. நவ் 77% ஆயிடுச்சு ஷேர்ஸு. 34% NBFC ஃபின்டெக்கும் அதுக்கப்புறம் 33% ஃபின்டெக்லேயும் இருக்குது. இதில் வந்து பர்சனல் ஃபைனான்ஸில் ஏன் கடன் வாங்காதீங்கன்னு நான் டீட்டெயில்டாக பேசியிருக்கிறேன். ஆனால் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. என்னோடய பர்சனல் ஃபைனான்ஸ் வீடியோவை பார்த்து நீங்கள் டிசைட் பண்ணுங்கள் எப்படி இந்த ப்ராப்ளம்லேருந்து வெளில வருதுன்னு. அதாவது இந்த சண்டேல அந்த வீடியோ போட்டிருக்கோம், அதனால் அந்த லிங்கை கீழே போட சொல்கிறேன். டெஃபினட்டாக நீங்கள் எல்லாம் பார்க்கணும். அடுத்தது டிசிஎஸ் வந்து குயிக் இன்சென்டிவ்ஸ் பிளான் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து ஓடி போயிட்டாங்க வேலையிலேருந்து. அதனால் வந்து வெண்டர்ஸுக்கு ஸ்பெஷல் இன்சென்டிவ் கொடுத்து 40,000 ரூபா பர் கேண்டிடேட் வெண்டருக்கு கொடுக்கறது. இது நார்மல் ஃபீஸோட அபவ் தேர் ஃபீஸு. ஆனால் அவங்களுக்கு வந்து சீனியர் கேண்டிடேட்ஸ் தான் வேணும்னு சொல்கிறாங்க. அண்டு அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்ததுலேருந்து 30 டேஸில் சேரணும், அட்லீஸ்ட் 6 மாதம் வேலை இல்லாமல் இருக்கணும்னு. அதனால் மார்க்கெட்டில் என்ன சந்தேகம்னா, இன்றைக்கி ஐடி ரிவைவ் ஆகிடுச்சோ அப்படின்னு மார்க்கெட்டை உடனே ஏற்ற பார்க்குறாங்க. எனக்கு அது ஐடி ரிவைவ் ஆன மாதிரி தெரியல. என்ன ஆயிடுச்சுன்னா, டிசிஎஸ் ரூல்ஸை ரொம்ப டைட் பண்ணோன்னா அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாதோட more number of senior people ஓடி போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த ப்ராப்ளம். ஃபார்மா வந்து சன் ஃபார்மா நிறைய கம்பெனி பைங்கிறாங்க. டேரோ அக்வயர் பண்ணிடுச்சு ஃபுல்லாக. மார்க்கெட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெவலிமிட்டோட சேல்ஸ் சூப்பராக இருக்குது. ஸ்பெஷாலிட்டி பிஸ்னஸும் க்ரோ ஆக போகுது. ஸோ வந்து ஒரே வருஷத்தில் 57% ஏறிக்கு. கரண்ட் ப்ரைஸ் வந்து 1585. இது வந்து P by ratio 40, price to book வந்து 6.27. ஸோ நாட்கோ வந்து ஃபார் மோர் சீப்பர். ஏன்னா 945க்கு உங்களுக்கு 13.3 times P by E and அதே மாதிரி ப்ரைஸ் டு புக் 3.25. ஸோ நம்ம நாட்கோவை பெட்டராக கன்சிடர் பண்ணலாம். இன்ஃபேக்ட் டாக்டர் ரெட்டி கூட 6350ல் பிஇ 20யாக இருக்குது. இதெல்லாம் டெஃபினட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். கர்நாடகா பேங்க்கு 225ல இருக்குது, கண்ணை மூடின்னு கன்சிடர் பண்ணுங்கள். சவுத் இந்தியன் பேங்க்கு இறங்க இறங்க கன்சிடர் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம யூஸ்வல் சஸ்பெக்ட்ஸு. இதெல்லாம் விலை இறங்கி இருக்குது, டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்கள். உங்களுக்கு புதுசாக ஒரு பட்டாஸ் லிஸ்ட் வேணுன்னா ட்ரேடரை பாருங்கள், ட்ரேடர்கிட்ட கேளுங்க, அவர் பல ஐடியா சொல்லுவார். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டி விடுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.